எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தினசரி பூஜை வந்து வீட்டிலேயே எளிய முறையில் எப்படி செய்யறதுன்னு பற்றி பார்க்க போகிறோங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். கோயிலில் செய்யப்படுற பூஜை போன்ற வீட்டில் பலருக்கும் வந்து செய்யணும்னு ஆசை இருக்குங்க. ஆனால் வந்து நேரமின்மை காரணமாக செய்ய முடியறதில்லைங்க. ஆனால் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து மிக குறுகிய காலத்தில் எவ்வாறு சிறப்பாக பூஜை செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு கோயிலில் என்ன பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன வீட்டில் என்ன பண்ண போகிறோன்னா, தெய்வ சிலை வச்சு கும்பிடுவாங்க சில பேர். அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணுங்கன்னா, தெய்வத்தின் படத்தில் வந்து கும்பிடலாம், சரிங்களா? அப்படியும் இல்லை அப்படின்னா மானசீகமாக கும்பிடலாம். என்ன பண்ணணுன்னா, தூய பன்னீர் இருந்துச்சுன்னா பன்னீரை வந்து கல தண்ணியில் கலந்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, பச்சை கற்பூரமும் கிராம்பு பொடி இருந்துச்சுன்னா கலந்துட்டு ரெண்டு துளி மட்டும் எடுத்துட்டு அந்த தெய்வ சிலையினுடைய பாதத்தில் சமர்ப்பித்துடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த படத்துக்கு முன்னால் மானசீகமாக அந்த தெய்வத்தின் பெயரை கூறி நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். அப்படியும் படமும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பாத்திரத்தில் தூய பாத்திரத்தை வச்சு அதில் வந்து நீங்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி சேர்க்கலாங்க. அடுத்து கோயிலில் என்ன பண்ணுவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்தந்த தெய்வத்துக்கு உகந்த பூ எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வீட்டில் என்ன பூ யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பூவை வச்சுட்டு தெய்வத்தோடைய தி பதினாறு திருநாமங்களை சொல்லி ஒரு நாமத்துக்கு குறைந்தது ஒரு பூவாக சிலையின் பாதத்தில், அதாவது தெய்வத்தின் படத்தில் வந்து சே சேர்த்துருங்க. பதினாறு பெயர் தெரியாதுலன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பெ சாமியை கும்பிட்றீங்களோ அதே பெயரை மீண்டும் மீண்டும் பதினாறு தடவை கூறுனீங்கன்னா போதுங்க. முடிந்தவர்கள் நூற்றி எட்டு முறை கூறுங்க. அப்படி இல்லைன்னா வந்து பதினாறு முறை கூறுங்க. இறுதியில் என்னென்ன ப சொல்லணும்னா, தங்களை வணங்கி பூ சேர்க்கிறேன்னு ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வேண்டிக் கொள்ளணுங்க. பூ கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, மந்திரம் மட்டும் சொல்லி வணங்கலாங்க. மந்திரம்னா பெருசாக ஏதோ ஒன்றுன்னு நினச்சிக்காதீங்க. ஓம் சொல்லிட்டு எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்றீங்களோ அந்த தெய்வத்தின் பெயரை சொல்லி இறுதியில் வந்து போற்றின்னு சொல்லணுங்க. இது எளிமையான மந்திரம், எல்லாருமே சொல்லலாம். இப்போ உதாரணமாக விநாயகரை எடுத்துக்கோச்சுங்களேன், ஓம் விநாயகர் பெருமானை போற்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். முருகன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓம் முருக பெருமானை போற்றின்னு சொல்லுங்க, போதும். அடுத்து என்ன ஒன்று பண்ண போகிறோம், நம்ம தூய சாம்பிராணி காட்டுவோம் இல்லையா? தூய சாம்பிராணி தூபம் கொண்டு மூன்று முறை வந்து வளமாக வந்து சுற்றி எடுத்துட்டு வந்து தெய்வத்தை சுற்றி வாசனை தூபம் காட்டினேன் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு மனசார வேண்டிக்கணுங்க. தூய சாம்பிராணி கிடைக்காதவங்க நல்ல வாசனை உள்ள பத்தி போதுங்க. நெய் தீபம் ஏற்றினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதையும் மூன்று முறை மூன்று முறை வந்து வலம் இருந்து இதமாக சுற்றி தெய்வத்தின் பெயரை கூறியபடியே தெய்வத்தை சுற்றி நான் தீபம் காட்டினேன் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வேண்டிக்கணுங்க. இப்போ நைவேத்தியமாக நம்ம என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலர் திராட்சை அல்லது கற்கண்டு அல்லது எதையுமே வந்து வச்சுட்டு முதல்ல நீர் நீர்னால வந்து மூணு முறை சுற்றி அந்த நீரை வந்து வலதுபுறமாக விட்டுடுங்க. ஒரு இரண்டு பூக்களை எடுத்து அதுக்கப்புறம் நீரில் வந்து பூவினை நனைத்து வை நைவேத்தியம் வச்சிருக்கோம் இல்லையா, அதை மூணு முறை சுற்றி தெய்வத்துக்கு ஊட்டி விடுவது போல பாவனை செய்தபடி நைவேத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளுங்க. பூ இல்லை இல்லாதவர்கள் நீரினை கொண்டும் செய்யலாங்க, எதுவுமே தவறு இல்லை. இந்த மாதிரி செய்ய இயலாதவர்கள் சூ சுவாமி படம் இருக்கு இல்லையா, அது அருகே வைத்தும் வணங்கலாம், தவறு இல்லைங்க. அப்புறம் என்ன பண்ணணும், கற்பூர தீபம் காட்ட போகிறோம் இல்லையா, கற்பூர தீபம் வந்து மூன்று முறை வந்து வலம் வலம் வழியாக வலமாக சுற்றி தெய்வத்துக்கு வந்து பெயரை கூறியபடியே தெய்வத்தை சுற்றி காட்டி கற்பூர தீபம் காட்டினேன், ஏற்றுக்கொள்ளுங்கள் என வேண்டிக் கொள்ளுங்க. பின்னர் வந்து சிறிது பூவினை எடுத்து நீரில் நனைத்து கற்பூர தீபத்தினை வந்து மூணு முறை சுற்றி ஏதோ எனக்கு தெரிந்த முறையில் முடிந்த அளவு பூஜையை செய்தேன், எனது பூஜையில் இருக்கும் குற்றம் குறைகளை பொறுத்து கொண்டு பூஜையை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு பூக்களை சமர்ப்பிக்க வேண்டுங்க. அதோட சாமி கும்பிட்டோமா போனோமா அப்படின்ட்டு போயிடாதீங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி எந்த தெய்வத்தை நினைச்சிட்டு வணங்குனீங்களோ அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் கண்ணுக்கு முன்னால் நிறுத்தி ஒரு நிமிஷம் மனதார வேண்டிட்டு நீங்கள் வந்து அந்த கற்பூர தீபத்தை வந்து தொட்டு கும்பிட்டுக்கோங்க, சரிங்களா? எல்லாமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கிறத கொண்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். என்னென்னா வீட்டில் வந்து பூ கற்பூரம் இல்லை தீர்ந்து விட்டது அப்படின்னா அதுக்காக கவலைப்படாதீங்க. நம்மிடம் எது இருக்குதோ அதை கொண்டு பூஜை செய்தாலே இறைவன் வந்து ஏற்றுக்கொள்வாருங்க. ஒரு விளக்கு ஏற்றி வச்சு பால் பழம் கற்கண்டு பேரிச்சம்பழம் உலர்ந்த திராட்சை இதில் ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக தீபம் காட்டி மணி அடித்து இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள். உங்கள் வாழ்வில் வந்து வளம் உண்டாகுங்க. கடவுளுக்காக ஒரு நிமிடம் செலவழித்து வாழ்ந்தாலே என்றென்றும் இன்பங்களை அடையலாங்க. உங்கள் அன்றாண்ட பூஜையை நீங்கள் செஞ்சிட்டே வரும்போது உங்களை பார்த்து குழந்தைங்கள் வந்து கற்றுக்குவாங்க. வீட்டில் வந்து பக்தி வந்து நிறைந்திருக்கும். பக்தியுடன் ஒரு நிமிடம் வணங்கினாலே போதுமானது. பேரின்பத்தை பக்தியுடன் அடையலாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.